வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாளைய தர தினம்ங்க சங்கடஹர சதுர்த்தி, விநாயக பெருமானுக்கே உரிய நாள். அந்த சங்கடஹர சதுர்த்தி சிறப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது விநாயக பெருமான் ஆலோசனை தருகின்ற விநாயக பெருமானாக வீற்றிருக்கும் ஒரு அற்புதமான திருத்தலம் நாகப்பட்டினத்தில் இருக்கிறதுங்க. நடூர் என்ற ஊரில் இருக்கிறது. அந்த ஆலோசனை விநாயகரை பற்றி தான் நம்ம வந்து முழு விவரமாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம என்ன செயலை துவங்கினாலும், என்ன காரியத்தில் நம்ம முதன் முதலில் நாம் செய்ய துவங்கினாலும், நாம் முழு முதல் கடவுளான விநாயக பெருமானை வேண்டிட்டு பிறகுதான் நம்ம வந்து அந்த செயலையே துவங்க ஆரம்பிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் வெற்றியும் வேண்டும் என்றால் நாம் வந்து முதல்ல விநாயக பெருமானை நாம் வழிபட்ட பிறகே அந்த காரியத்தில் நாம் இறங்க வேண்டும். சரி, அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறதா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மாவட்டத்திலங்க நடூர் என்ற திருத்தலத்தில் வந்து வேயுறு தோழியாம்பிகை ஸ்ரீ சமேத சோமநாதீஸ்வரர் கோவிலில் தாங்க அற்புதமான விநாயகர், அதாவது ஆலோசனை விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது நாகப்பட்டினத்திற்கு போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மற்றும் வந்து நாகப்பட்டினத்திலேயே இருக்கின்ற மக்களுக்கு அந்த விநாயகரை பற்றி தெரிஞ்சிருக்கும், அந்த கோவிலை பற்றி தெரிஞ்சிருக்கும். அற்புதமான கோவிலுங்க, அற்புதமான விநாயகர் கோ விநாயகர் அவர், அதாவது ஆலோசனை விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அதனுடைய சிறப்பு மற்றும் மகிமை மற்றும் பலன்களை பற்றி இப்போ நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். சரி, ஏன் வந்து ஆலோசனை விநாயகர் அப்படின்னு பெயர் வந்தது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு சமயத்தில் வந்து இந்திரன் என்ன செய்தாராம், தன்னுடைய தோஷத்தை போக்குவதற்காக அந்த கோவிலுக்கு சென்றாராம். அதாவது சிவலிங்கத்தை வழிபடுவதற்காக அந்த கோவிலுக்கு சென்றாராம். அப்போ எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாராம், சிவலிங்கமே கிடைக்கவில்லையாம். அப்பொழுது என்ன செய்தாராம், மணலை எடுத்து சிவலிங்கமாக வடிவம் அமைத்து அவர் வந்து பூஜிக்க தொடங்கினாராம். சிவலிங்கமாக வடிவமைத்து அந்த மணலை வந்து சிவலிங்கமாக வழிபாடு செய்தும் பூஜை செய்தும் அவர் வந்து துவங்கினாராம். அதனால் அந்த மணல் சிவலிங்கம் மீது வந்து அவருடைய கை விரல் தடங்கள் வந்து இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம். அற்புதமான அந்த சிவலிங்கத்தை நம்ம இன்னைக்குமே நம்ம அந்த கை விரல் தடங்கத்தை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது சிவலிங்கமாக வந்து மணலால் செய்யப்படுவதற்கு முன்னால் வந்து விநாயகர் அங்கே இருந்ததாம். அந்த விநாயகரை வந்து முதல் முதல்ல இந்திரன் வந்து வேண்டிக் கொண்டு ஆலோசனை கேட்டாராம். அதாவது தான் வந்து வழிபடுவதற்காக, தன்னுடைய தோஷங்களை நீக்குவதற்காக சிவலிங்கத்திற்கு பூஜை செய்வதற்காகவும் அவர் அங்கு வந்துள்ளார் என்பதை அவர் வந்து விநாயக பெருமானிடம் ஆலோசனை கேட்டாராம். அதாவது லிங்கம் வந்து அந்த இடத்தில் இல்லையாம். அதனால அந்த மணல் லிங்கத்தை வடிவமைப்பதற்காக விநாயக பெருமானிடம் வேண்டிக் கொண்டாராம், ஆலோசனை கேட்டாராம். அதனால அன்றைய தினத்திலிருந்து அந்த விநாயகருக்கு ஆலோசனை விநாயகர் என்று பெயர் வந்ததாம். இங்க இருக்கிற விநாயக பெருமான் வந்து பழையவர், பெரியவர் மற்றும் புனிதமானவர் என்று மூன்று நிலைகளில் வீற்றிருக்கிறார். இந்த கோவிலில் இருக்கிற விநாயகரை வந்து இந்திரன் ஏற்கனவே வேண்டி வழிபட்டு மற்றும் ஆலோசனை கேட்டதற்காக அங்குள்ள பகுதி மக்கள் என்ன செய்தாராம், அந்த விநாயகருக்கு ஆலோசனை விநாயகர் என்றே பெயர் வைத்தாராம். அதனால் அன்றைய தினத்திலிருந்து ஆலோசனை விநாயகர் என்று பெயர் வந்தது. எவ்வளவு அற்புதம் பாருங்க. அதாவது நாகப்பட்டினத்தில் இருக்குங்க இந்த விநாயகர் பெருமான். நாளைய தினம் சங்கடஹர சது சதுர்த்தி அன்று யாருக்கெல்லாம் இந்த வீடியோ கண்ணில் படுகிறதோ பெரும் பாக்கியம் செய்தீர்கள் என்றே சொல்லலாம். ஏன்னா வந்து விநாயக பெருமானின் சிறப்பு மகிமை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது நாகப்பட்டினத்தில் இருக்கிறார் இந்த விநாயகர், ஆலோசனை விநாயகர் அப்படின்னு பெயர். நம்ம இங்கிருந்தே நம்ம இந்த வீடியோ பார்க்கும்போதே நம்ம விநாயகர் பெருமானை நம்ம மனக்கண்ணால் நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். விநாயகர் பெருமானை எந்த இடத்தில் இருந்தாலும் நம்ம வேண்டிக் கொண்டால் நம் வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பார். நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தியை நம்ம மறந்துவிடக்கூடாது. நாம் கோவிலுக்கு சென்று விநாயகர் பெருமானை தரிசிக்க வேண்டும். சில பேர் நாளைய தினம் வந்து முழு நேரமும் வந்து விரதம் இருந்து விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்வார்கள். நாளைய தினம் வந்து கிருத்திகையும் சங்கடஹர சதுர்த்தியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருகிறது. அதாவது முருகனுக்கும் உரிய நாள், விநாயகர் பெருமானுக்கும் உரிய நாள் மற்றும் வெள்ளிக்கிழமை என்பதால் வந்து அம்மனுக்கும் உரிய நாள். அதனால நாளைய தினம் நம்ம தெய்வங்களை நாம் மறக்காம நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். சிலர் கிருத்திகைக்கும் விரதம் இருப்பார்கள், சங்கடஹர சதுர்த்திக்கும் விரதம் இருப்பார்கள். அதனால் நாளைய தினம் நம்ம விரதம் இருந்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கலாம். மற்றும் வந்து வீட்டில் விநாயகர் படம் இருந்ததுன்னா நம்ம வந்து அந்த படத்தை துடைத்து விட்டு சந்தன குங்குமம் இட்டு வாசனை மலர்களால் அலங்கரித்து விளக்கை ஏற்றி நம்ம vinayagar agaval போன்ற மந்திரங்களை நம்ம வீட்டிலேயே கூறலாம். மற்றும் கோவிலையும் நம்ம கூட்டு பிரார்த்தனையாக வழிபடலாம். அற்புத பாடல்கள் நம்மளுடைய சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேங்க. விநாயகர் பெருமானுடைய அற்புத பாடல்கள், devotional songs, Murugan devotional songs, அம்மன் பேரில் டிவோஷனல் சாங்ஸு நிறையவே இருக்குங்க. போட்டு பார்த்து பலனடைவீர்கள். நாளைய தினம் நம்ம வந்து கோவிலுக்கு சென்று சங்கடஹர சதுர்த்தி அன்று நம்ம விநாயகர் பெருமானு பெருமானை நினைத்து அர்ச்சனை செய்யலாம், அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். மற்றும் வந்து நம்ம பிரசாதங்களை செய்து கொண்டு போய் கோவிலில் கொடுக்கலாம். வீட்லேயும் வந்து கொழுக்கட்டை மற்றும் சுண்டல் வந்து நம்ம செய்து விநாயகர் பெருமானுக்கு நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். மற்றும் சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வைக்கும் நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் பெருமானை வேண்டி நாம் வழிபடுவோம். மற்றும் வந்து தேங்காய் வந்து நம்ம சூரக்காய் உடைக்கிறதுக்கு நம்ம தேங்காய் வாங்கி கொடுக்கலாம். தேங்காய் மாலை வந்து எல்லாரும் வந்து வேண்டிக் கொண்டு தேங்காய் மாலை வந்து விநாயகர் பெருமானுக்கு சாற்றுவார்கள். ஒன்பது, ஏழு, பதினொன்று அந்த மாதிரி எண்ணிக்கையில் விநாயகர் பெருமானுக்கு சாற்றுவார்கள். அது வந்து கண்டிப்பாக நிறைவேறுங்க அவர்களுடைய வேண்டுதல்கள். இப்படி நிறைய வேண்டுதல்கள் நம்ம வைத்திருப்போம் இல்லையா? அதனால் நாளைய தினம் வந்து சங்கடஹர சதுர்த்தி தினத்தை நாம் மறவாமல் கோவிலுக்கு சென்று நாம் விநாயகர் பெருமானை தரிசித்து அவருடைய அருளை நாம் அனைவரும் பெறுவோம். நாளைய தினம் புரட்டாசி சங்கடஹர சதுர்த்தி அன்று நாம் வந்து ஆலோசனை விநாயகரை நம்ம நினைத்து வழிபட்டு நாம் புதிய செயல்களில் ஈடுபட்டால் நம்முடைய காரியம் ஜெயம், வெற்றி உண்டாகும். வெற்றியே நம்முடைய வாழ்க்கையில் துவங்க ஆரம்பிக்கும். அதனால் ஆலோசனை விநாயகரை நம்ம மனதால் நம்ம வேண்டிக் கொள்ளலாம். இங்கிருந்தே நம்ம நாகப்பட்டினத்திற்கு போக முடியலை அப்படின்னா நம்ம இங்கிருந்தே மனதார நம்ம விநாயகரை, ஆலோசனை விநாயகரை வேண்டிக் கொள்ளலாம். அதாவது எப்படி பாருங்க, இந்திரன் வந்து அந்த காலத்திலேயே வந்து தன்னுடைய தோஷங்களை போக்குவதற்காக சிவலிங்கத்தை வந்து பூஜை செய்வதற்காக அந்த கோவிலுக்கு போயிருக்கிறார். அதனால் நம்ம வந்து நம்மளுடைய தோஷங்கள் போகணும் அப்படின்னா நம்ம பிரதோஷந்தோறும் நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்து நம்ம பூஜை செய்தாலே போருங்க, நம்முடைய தோஷங்கள் நீங்கும். ஏனெனில் அந்த காலத்திலேயே இந்திரன் வந்து வழிபட்டிருக்கிறார். தோஷங்கள் போவதற்காக, சிவபெருமானை தரிசிப்பதற்காக, வழிபடுவதற்காக, பூஜை செய்வதற்காக அவர் நாகப்பட்டினம் கோவிலுக்கு சென்றுள்ளார். அதனால் அந்த மணல் லிங்கத்தை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்திருக்கிறார். பிரதிஷ்டை செய்ததினால் அவருடைய கை விரல் தடம் வந்து அந்த மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தின் மீது இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம்ங்க. நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. வந்து சில பேர் நாகப்பட்டினத்துக்கு போகாதவங்க வந்து போய் பார்க்கலாம், இந்த கோவிலுக்கு போய் தரிசனம் செய்யலாம். மற்றும் google இல் போட்டிங்கனாலே நாகப்பட்டினம் கோவில்கள் கிடைக்குங்க. மற்றும் ரூட்டும் நமக்கு கிடைக்கும். நம்ம போய் தரிசிக்கலாம். எப்பொழுது நேரம் இருக்கும் போதெல்லாம் நம்ம குடும்பத்துடன் போய் நம்ம அந்த கோவிலை நம்ம விநாயகர் பெருமானை தரிசிக்கலாம். இன்றைக்கும் அந்த ஊர் நாகப்பட்டினம் ஊர் ஊரில் இருக்கும் பகுதி மக்கள் வந்து இந்திரன் வழிபட்ட ஆலோசனை விநாயகரை வேண்டிய பிறகுதான், வணங்கிய பிறகுதான், ஆலோசனை பெற்ற பிறகுதான் புதிய செயல்களில் ஈடுபடுவார்களாம். அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஆலோசனை விநாயகப் பெருமான் அந்த ஊரில் அமர்ந்திருக்கிறார். மற்றும் வந்து நம்ம விநாயகப் பெருமானின் சிறப்பு, மகிமை மற்றும் அவருடைய அற்புதங்கள் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழு விவரமாக பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.